கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்பிக்கை நாயகன் இயேசு. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நம்பிக்கையினாலன்றி எவரும் கடவுளுக்கு உகந்தவராய் இருக்க இயலாது. ஏனெனில் கடவுளை அணுகிச் செல்வோர் அவர் இருக்கிறார் என்பதையும் அவரை தேடிச் செல்வோருக்கு தக்க கைமாறு அளிக்கிறார் என்பதையும் நம்ப வேண்டும். பிரியமானவர்களே, ஆதிகால கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையை நம்மால் அளவிட முடியாது. நோவா தானும் தன் குடும்பத்தினரும் தப்பிக்க கட்டாந்தரையிலே ஒரு பெரிய கப்பலை கட்டினாரே, அதுதான் நம்பிக்கை. மோசே பிறந்தபோது அரசனுடைய ஆணைக்கு அஞ்சாமல் மூன்று மாதம் வரை அவரை ஒளித்து வைத்தது நம்பிக்கையினால்தான். எகிப்தில் அரச வாழ்க்கை வாழ்வதை விட தன் மக்களுக்காக துன்புறுவதை மேல் என்று எண்ணி தனக்கு பின்னால் வந்த ஆறரை லட்சம் மக்களை அழைத்து செங்கடலை பிளந்து வழிநடத்திய மோசேயின் துணிவு நம்பிக்கை. எலியா இறைவாக்கினர் கார்மேல் மலையில் போலி தீர்க்கதரிசிகளை அழித்து கொன்றது அசைக்க முடியாத நம்பிக்கை. இஸ்ராயேலர் ஏழு நாள் வலம் வந்த பின்னர் எரிகோவின் மதில்கள் விழுந்ததும் நம்பிக்கையினால்தான். தானியேல் சிங்கங்களின் வாய்க்கு தப்பித்தது நம்பிக்கையினால். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எரியும் தீச்சூளைக்கு தப்பியது நம்பிக்கையினால். தாவீது கோலியாத்தை வென்றது நம்பிக்கையினால். அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை நமக்கும் இருந்தால் நம்மாலும் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். எந்த பலவீனமோ வியாதியோ வருத்தமோ நம்மை மேற்கொள்ள முடியாது. மற்றவருக்கு நம்பிக்கையை கொடுக்கும் நம்மால் அதே பிரச்சனையை நாம் சந்திக்கும் போது ஜோசியத்தையும் ஜாதகத்தையும் நாடுகிறோம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமில்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆகவே உங்களுக்கு விரோதமான எதுவுமே வாய்க்காது. எப்போதென்றால் இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை இருந்தால். நாமும் நம்பிக்கை நாயகனாம் இயேசுவை பற்றி கொள்வோம். எதிர்வரும் பிரச்சனைகளை முறியடிப்போம். அன்பு இறைவா, நாங்கள் பிரச்சனைகளுக்கு பயந்து ஓடாமல் ஆதி கிறிஸ்தவர்களைப் போன்று எங்கள் நம்பிக்கையின் நாயகனாம் உம்மையே பற்றி கொள்ள உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.